Hello friends, welcome to D K lifestyle. D K life ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போதோம்னா, மீதமான இட்லியை வச்சு எப்படி வந்து சூப்பரான ஒரு டின்னருக்கு டின்னருக்கு வந்து சாப்பாடு ரெடி பண்ணலாம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். டின்னருக்கு மட்டும் இல்லைங்க, இது ஸ்நாக்ஸாக கூட நம்ம சாப்பிட்லாம். வாங்க இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முக்கியமாக வந்து இது குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், பார்க்கறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குன்ட்டு. வாங்க இது எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், இட்லி நான் வந்து மீதமாயிருச்சு. அதை நான் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி க்யூப்ஸாக வந்து நான் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதே மாதிரி என்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா இட்லியுமே இந்த மாதிரி வந்து நல்லா கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போது ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். எண்ணெய் வந்து நல்லா காயணும். நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இட்லி வந்து நம்ம இந்த மாதிரி போட்டு எடுத்துடலாம். இட்லி போட்டோடனே நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. கொஞ்ச நேரம் நல்லா வந்து அந்த எண்ணெயிலே வேகட்டும். பாருங்கள், நல்லா வந்து பொன்னிறமாக பொரிஞ்சிருச்சு. இது வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நான் இதை வந்து வேற ஒரு தட்டுக்கு மாற்றிக்கிறேன். இதே மாதிரி என்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா இட்லியுமே நான் இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கிறேன். பாருங்கள், பொரித்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இட்லி மஞ்சூரியனுக்கு நம்ம என்னென்ன பொருள் தேவைன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து குடமிளகா எடுத்து வச்சுருக்கேன், வெங்காயம், பூண்டு, கொஞ்சோண்டு கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போது ஒரு கடாயில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கக்கூடிய பூண்டு, வெங்காயம், குடமிளகா எல்லாத்தையும் சேர்த்துமே சேர்த்து நல்லா வந்து பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கலாம். மீதமான இட்லியை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இந்த மாதிரி செய்யலாம். நம்ம டெய்லியுமே வந்து மீ இட்லி மீதமாச்சுன்னா நம்ம இட்லி உப்புமா தான் செய்வோம். இனிமேல் அப்படி செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், குழந்தைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த காய் வதக்கிறதுக்கு மட்டுமே நான் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு நல்லா வதக்கி விடலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய சோயா சாஸ் ஊற்றிக்கிறேன். சோயா சாஸ் வந்து டூ டீஸ்பூன் ஊற்றினா போதும். ஊற்றி அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். அதுக்கப்புறம் நான் டொமேட்டோ கெச்சப் டூ டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். டொமேட்டோ கெச்சப் சேர்க்கும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த இதில் நீங்கள் தக்காளி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நான் தக்காளிக்கு பதிலாக டொமேட்டோ கெச்சப் வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து பொரித்து வச்சுக்கக்கூடிய இட்லி வந்து நம்ம அதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இந்த ப்ராசஸ் பண்ணும்போது அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அடி பிடிக்காம மட்டும் பார்த்துக்கோங்க.
பாருங்கள், நான் நல்லா வந்து ஃப்ரை நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் எடுத்து வச்சுக்கக்கூடிய கொத்தமல்லியும் சேர்த்து சேவ் பண்ண வேண்டியதான். பாருங்கள், நான் இதை வந்து நல்லா வந்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். பாருங்கள், பார்க்கறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. முக்கியமாக வந்து குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து ஸ்நாக்ஸை கொடுத்தா ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம். பாருங்கள், பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இப்போது நான் வேறு பவுலுக்கு மாற்றி காமிக்கிறேன். சாப்பிட்றதுக்கே சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து உங்கள் கமெண்ட்டை என்கிட்ட சொல்லுங்கள். பாருங்கள், பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இது டின்னருக்காகவும் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். மீதமான இட்லியை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி இதே அளவோட உங்கள் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். முக்கியமாக வந்து குழந்தைங்க செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டிகே லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, bye.